வரவிருக்கும் உலக அமைதி தினம் நவம்பர் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் இன்று அமைதி பேரணிகள் நடைபெற்றது. சென்னையில் உலக சமாதான ஆலயம் சார்பில் காலை ஆறு மணிக்கு எம்ஐடி பாலம் அருகிலிருந்து சிட்லப்பாக்கம் ஏரிக்கு எதிரில் உள்ள சென்னை சபை வரை அமைதி பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உலக சமாதான அறக்கட்டளை சென்னை சபை சிட்லப்பாக்கம் தாம்பரம் மாநகராட்சி நாற்பத்தி மூன்றாவது மாமன்ற உறுப்பினர் மற்றும் அரிமா சங்க முன்னாள் ஆளுநர் சி ஜெகன், மேலும் நல்லூர் வட்டம் பாலு குழுவினர் கலந்து கொண்டனர். அமைதி, அன்பு, ஒற்றுமை நிறைந்த சமூகத்தை கட்டியெழுப்பும் நோக்கில் நடைபெற்ற இப்பேரணியில் அனைவரும் கலந்து கொண்டு உலக அமைதிக்காக பிரார்த்திக்க அழைக்கப்பட்டனர். உலக சமாதான அறக்கட்டளை சார்பில் பேசுகையில், உலக போர் முடிந்த பின் உலக அமைதிக்காக ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்யும் பழக்கம் இருந்தது. அதனை மீண்டும் மக்களிடையே கொண்டு வரவே ஒவ்வொரு நாளும் காலை பதினோரு மணி பதினோரு நிமிடத்திற்கு உலகம் முழுவதும் மக்கள் ஒரு நிமிடம் அமைதிக்காக சிந்தனை செய்ய வேண்டும் என தெரிவித்தனர். மேலும் அடுத்த ஆண்டு ஜெனீவா நகரில் குருமார்களுடன் இணைந்து உலக அமைதிக்கான மனு சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் கூறினார். தாம்பரம் செய்திகளுக்காக எஸ் பிரபு.
பதினொன்று ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி நாங்கள் உலக அமைதி தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வருடம், அதாவது நாளை மறுநாள் பாண்டிச்சேரியில் சுகுணா கன்வென்ஷன் சென்டர் என்ற இடத்துல ஆயிரத்தி நூற்றி பதினோரு பேர் எல்லாருமே தியானம் பயின்றவர்கள் அனைவரும் இணைந்து அந்த எண்ணத்தை பிரபஞ்சத்திற்கு அனுப்பும்போது அது கண்டிப்பாக ஒரு பெருத்த மாற்றத்தை ஏற்படும் என்ற நம்பிக்கை. அடுத்த வருடம் ஜெனீவா நாட்டில் குருமகான் அவர்களோட இணைந்து யூஎன்ஓல ஒரு மனு சமர்ப்பணம் பண்ணணுன்ற ஒரு சிந்தனையோட மொத்தத்தில் மக்களிடையே விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அமைதி பேரணியை நாங்கள் தொடங்கினோம். அதற்கு உறுதுணையாக இருந்தவர் எங்களுடைய கவுன்சிலர், அரிமா சங்கத்தின் த இதுவாகவும் இருக்கிறாரு மிஸ்டர் ஜெகன். அவர் எங்களுக்கு நாங்கள் சொன்னதுலேருந்து போலீஸில் பந்தோபஸ்து வாங்கி கொடுக்கறதுலேருந்து கார்பரேஷன்லேருந்து எல்லா பர்மிஷன் வாங்கி கொடுக்கறதுலேருந்து எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தார். அதனால் இந்த சமயத்தில் அவருக்கும் நன்றி. அதே போல் நல்லோர் வட்டம் அப்படின்ற இயக்கத்தை வச்சு மிக சிறப்பாக நூறு துறைகளில் எப்படி சிறப்பாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தை வைத்து மிஸ்டர் பாலு ஐயா இருக்கின்றாங்க. அவர்களும் எங்களோட இணைந்திருக்காங்க. அதனால இந்த மூன்று இயக்கங்களும் இணைந்து இந்த உலக அமைதி பணியில் இன்று சிறப்பாக பங்கேற்றோம். ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
வணக்கம். உலக அமைதிக்காக ஒரு நிமிடம் மௌனம் அப்படின்றது எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அம்மா சொன்ன மாதிரி இரண்டாம் உலக போர் நிப்பாட்டுறதுக்கு ஒரு முக்கியமான ஆயுதமா இருந்தது இந்த ஒரு நிமிஷம் ஆஹ், சாந்தமா உலக அமைதிக்காக பிரார்த்திக்கிறது. இது வந்து யூஎன்ஓல இது ஒரு குறிக்கோளா வச்சு அப்படிதான் வந்து மூணாம் உலக போர் வராம இருக்கிறது நிப்பாட்டினதும் சரி, இரண்டாம் உலக போரை நிறுத்தினதும் சரி. இது வந்து இது ஒரு தாரக மந்திரம்ன்றது இன்னைக்கு நிறைய பேர் மறந்துட்டாங்க. இது எல்லாருமே கடைபிடிக்கணும். அதுவும் குறிப்பா இது மாதிரி தியானத்தை வழிபடுறவங்க, தியானத்துல தினமும் தியானம் செய்யறவங்க இது மாதிரியான நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு இந்த ஒரு நிமிஷம் உலக அமைதிக்காக பிரார்த்திக்கிறது கண்டிப்பாக இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இது மாதிரி எல்லாரும் தியானமும் பயிலணும், கூடவே உலக அமைதிக்காக ஒரு நிமிஷம் யோசிக்கணும், சிந்திச்சு மௌனமாக யோசிக்கணுன்றத எல்லாரும் இந்த இடத்துல கருத்தாக வைக்கிறாங்க. இது எல்லாரும் பயிலணும். நன்றி.
வருங்காலத்தில் இந்த பதினொன்று பதினொன்று அது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஆக போகுது. ஏன்னா இது அவ்வளவு அடிப்படையான ஒரு விஷயம். ஒரு புள்ளியிலிருந்து தான் இந்த உலகம் பிரபஞ்சம் தோன்றியதுன்னு சொல்லுவாங்க. அந்த புள்ளி தான் ஒரு நிமிடம். அந்த ஒரு நிமிடத்துக்கு அவ்வளவு ஒரு வேல்யூ இருக்கு. இந்த ஒரு நிமிடத்தை வலுப்படுத்தினால் உலகம் பிரபஞ்சம் அது ஆனந்தமா இருக்க முடியும். அதுக்கான ஒரு தொடக்க முயற்சி தான் இது. கிரியேட்டிவ் மைனாரிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை உருவாக்குறது ஒரு மைனாரிட்டியா இருக்க முடியும். அந்த மாதிரி மைனாரிட்டியா இருக்கிறது தான் இந்த ஒரு சின்ன கூட்டம். ஆனா இந்த சின்ன கூட்டத்தினுடைய இந்த எண்ணம் வலிமையானது, இதன் நம்பிக்கை அது முழுமையானது, அது இந்த உலகம் பிரபஞ்சத்துக்கானது. தனி மனிதன் கூட இன்னைக்கு அமைதி இல்லாம எந்த அளவுக்கு இருக்காரோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் உலகம் பிரபஞ்சம் இன்னைக்கு அமைதியற்று இருக்கு. இன்னைக்கு பிரபஞ்சத்துல கூட இந்த இயற்கை இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேரழிவுலாம் பார்க்கறோம் இல்லையா, அது எல்லாமே தனி மனிதனிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள். ஆகையினால தனி மனித அமைதி ரொம்ப முக்கியம். அதிலிருந்து தொடங்கி குழு குழுவாக அமைதி வியாபித்து அது குடும்பம், மாநிலம், நாடு, உலகம் என்ற அளவுக்கு பரவணும். நம்முடைய பார்வை உலகத்துக்கானதா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வலு வலுப்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு நிமிட அமைதி நாள்தோறும் இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு நிமிடம் நாம் அமைதியாக இருப்பதன் மூலம், அந்த எண்ணிக்கை அதிகரிப்பதன் மூலம், கூட்டு முறையில அந்த எண்ணிக்கை அதிகரிப்பதன் மூலம் மிகப்பெரிய ஒரு சக்தியை பிரபஞ்சத்துக்கு நாம் கொடுக்க முடியும். அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அது ஒரு நிமிடம் அமைதின்றது. அதை வலுப்படுத்துறதுக்கு நாம் எல்லாரும் அதை புரிந்து கொண்டு உணர்ந்து செயல்படுத்துவோம்.
சார், பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் வந்து இப்போத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்த பேரும் மொபைலில் தான் மூழ்கி இருக்கிறாங்க.
ஆமா,
இந்த இளைஞர் இந்த ஜென்ரேஷனில் உள்ளவங்களுக்கு என்ன சொல்ல வரும்?
ஒரே வழிதான் இருக்கு. இந்த சொல்றதெல்லாம் பலிக்காது, நீங்க பேசுறதெல்லாம் பலிக்காது, செயல் தான் அது மிகப்பெரிய இடத்தை உண்டாக்கும். அதுக்கான செயல் நடந்துகிட்டு இருக்கு, தொடங்கியாச்சு, வலுவா நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் இதை உணரக்கூடிய அத்தனை பேருமே செயல் இறங்கணும். நாம் ஒருங்கிணைந்து, நாம் ஒரு குடும்பம். ஆக்சுவலா இந்த சமுதாயம், மனித குலம் ஒரு குடும்பம், தனி கிடையாது. ஆனா நம்ம பிரிச்சு கூறு போட்டோம். கூறு போட்டு குடும்பத்துல கூட இல்லாம நாம தனி மனித கூறு தனியாயிட்டோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து நம்ம எதிர் திசையா போயிட்டோம். மீண்டும் மேல் திசைக்கு போகணும், உயர்ந்த திசைக்கு போகணும். அதுக்கான முயற்சி அன்றாட வாழ்க்கையில நம்ம சாப்பிட்ற மாதிரி, தூங்குற மாதிரி, நம்மளை பாதுகாத்துற மாதிரி இந்த சமூகத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய பணி ரொம்ப ரொம்ப முக்கியம். நாமெல்லாம் ஒரே இந்த உடலில் உள்ள உறுப்புகள் மாதிரி எப்படி கை கால் எல்லாம் உடலுக்காக வேலை செய்தோ, இந்த பிரபஞ்சத்துக்காக நாம் எல்லாரும் உடல் உறுப்பு போல இருந்து வேலை செய்யக்கூடிய காலம் வந்துடுது. நாம அந்த மாதிரி யோசிக்க வேண்டிய நல்லது. அது ஒண்ணுதான் வழி அதுக்கு. அன்றாட வாழ்க்கையில நாம் அத்தனை பேருமே மக்களை ஒருங்கிணைந்து வாழ்வதற்கும் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கும் பழக்கமாகணும். அதான் வழி அதுக்கு.